தமிழ் சினிமா இன்னும் கொண்டாட வேண்டிய ஒரு கலைஞன் கமல்ஹாசன். உலகத்தில் சினிமா தொடர்பான என்ன டெக்னாலஜி வந்தாலும் சரி, அதை வந்து முதலில் கொண்டு வந்து முயற்சி செய்து அதை வந்து இந்த தமிழ் சினிமாவுக்கு டெடிகேட் பண்ணக்கூடிய ஒரு மகா கலைஞன் வந்து கமல்ஹாசன். உருவாகி வரக்கூடிய ஒரு இளம் தலைமுறைகளை நல்லா பண்றாங்கன்னா, திறமை உள்ளவர்களாக இருந்தால் அவங்க வந்து கையை பிடிச்சி தூக்கி விடுறதுல கமலுக்கு நிகர் யாருமே கிடையாது. அடுத்த தலைமுறை உள்ளே வந்துட்டீங்க, நான் அவர்களுக்கு தோளில் தூக்கி சுமக்கிறேன், அவங்க நீங்கள் தோளில் ஏறி போங்க மேலே அப்படின்னு கமல் சார் சொல்றாரு. அந்த படத்தை கமல்ஹாசன் பார்த்துட்டு இந்த மாதிரியான ஒரு நடிகராக இருக்காருன்னு அவனை பார்த்து பொறாமப்பட்டேன்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தக் லைஃபினுடைய ஆடியோ லான்ச் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த ஆடியோ லான்ச் நிகழ்வுல நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது. அதாவது என்டர்டைன்மெண்ட்டா அவ்வளோ விஷயங்கள் வந்து கமல்ஹாசன் அவர்களும் சரி படக்குழுவினரும் வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பாடல்கள் எல்லாமே வெளியிடப்பட்டது. அதுல எக்ஸ்ட்ரா கவனம் இணையதளங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து பார்க்க முடிஞ்சது என்னன்னு பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்களுடைய டான்ஸ், பாடல், இந்த மாதிரியான விஷயங்கள். பாடுறப்போ அவரு அவர் நினைச்சிருந்தா அதை வந்து மறுத்திருக்கலாம், இல்ல அவர் ஆட டான்ஸ் ஆடாம கூட இருந்திருக்கலாம். ஆனா அந்த ஒரு இடத்துல அந்த ஸ்டேஜ் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலா மாத்திருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட அந்த ஒரு நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்ன? கமல்ஹாசன் அவர்களுடைய அந்த கலை மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்லுங்க.
இல்லை, ஆறு ஆறு ஏழு வயதில் நடிக்க வந்தவர் இன்னைக்கு கிட்டத்தட்ட எழுபது வயசுக்கு மேலே ஆகுது.
ம்
ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வருஷமா ஒரு ஃபீல்ட்லேயே இருக்கிறார்.
ம்
அதை மட்டுமே நேசிக்கிறார், அதை தான் சுவாசிக்கிறார். வேறு எந்த தொழிலும் அவருக்கு தெரியாது. படிப்பும் அவரே சொல்லியிருக்கார், பல நான் பெருசாக படிக்கவும் இல்லைன்னு. வேறு கல்யாண மண்டபம் கட்டியிருக்கோம், ஹோட்டல் வச்சுருக்கிறோம், வேறு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், அதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க தன்னுடைய வாழ்க்கையை சினிமாவுக்காக அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு கலைஞன் வந்து இன்னைக்கு வந்து எழுபது வயசு ஆக போது புது புது எக்ஸ்பிரிமெண்ட் கற்றுக்கிட்டே இருக்கார்.
ம்
இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த கேமரா, வீடியோ கேமராவை முதல் முதல்ல இதை வச்சு படம் எடுக்கலாம், வீடியோ கேமராவை வைத்து படம் எடுக்கலாம்னு சொல்கிறப்ப யாரும் நம்பலை. வெளிநாடுகள் எடுக்கிறாங்கன்னா யாரும் நம்பலை. இவரே போய் ஒரு கேமரா வாங்கிட்டு வர்றாரு, அதை வந்து ட்ரை பண்ணி ஒரு படமும் எடுக்கிறார். மும்பை எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒரு படம் நடிக்கிறாரு.
ம்
அந்த வீடியோ கேமராவில் எடுக்கிறார். அந்த வீடியோ கேமரா எடுக்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, வீடியோ கேமராவில் எடுத்து அதை வந்து ரிவர்ஸ் டெலிசினியாக பண்ணுவாங்க. ரிவர்ஸ் டெலிசினா ஃபிலிமாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. அது ஒரு குவாலிட்டி ரொம்ப சுமாராக தான் இருக்கும். அந்த மாதிரி பண்ணுறப்ப அந்த மாதிரி பண்ண பிறகு இவர் சொல்கிறாரு, ஃபியூச்சருக்கு இதுதான் இதுதான் வந்து நீ ஆள போகுது, ஃபிலிம் இனிமேல் கிடையாது, இனிமேல் கேன தூக்கிட்டு அலைய வேண்டாம், டிஜிட்டல் உலகம் வரப்போகுதுங்கிறத ரொம்ப முன்கூட்டியே கணிச்சு அந்த கேமராவை கொண்டு வந்து அதில் ஒரு படம் எடுத்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி இந்த சமூகத்துக்கு டெடிகேட் பண்ணிட்டார்.
ம். ம்.
நீ எல்லாமே டிஜிட்டல் ஆகி ஃபிலிமே கிடையாது. அதற்கு முன்னாடி மகாநதி படம் வருது. மகாநதி படம் வரப்ப முதல்ல எடிட்டிங்லாம் ஆவிட் எடிட்டிங்லாம் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆவிட் எடுத்துட்டோம், எஃப்எஃப்சிபிலாம் பண்ணுறோம் இல்லையா? முந்தையெல்லாம் மூவியால் வயல்னு ஒரு எடிட்டிங் பண்ணுவாங்க. அதாவது என்ன, ஃபிலிமில் வந்து எடுத்துகிட்டு வந்து அதை வந்து ஒரு தையல் மிஷின் மாதிரி இருக்கும், அதில் போட்டு பார்த்து கட் பண்ணுவாங்க. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, இதில் ஒரு ஆவிட்னு ஒரு கம்ப்யூட்டரில் எடிட் பண்ணலாம் அப்படின்னு. எப்படி நீங்கள் கம்ப்யூட்டரில் எடிட் பண்ணுவீங்க, அதாவது வந்து ஃபிலிமில் எடுத்ததை எப்படி கம்ப்யூட்டரில் ஜாயின் பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறேன்னா அதை வந்து ரிவர்ஸ் டெலிசினியாக பண்ணி அதை வீடியோ ஃபார்மெட்டாக மாற்றி அந்த வீடியோ கேசட்டை கொண்டு வந்து போட்டு அதில் மார்க் பண்ணி மார்க் பண்ணி எடிட் பண்ணிட்டு கரெக்டாக அந்த மார்க்கை மட்டும் நெகட்டிவ்ல கட் பண்ணுவார் போய்.
ம்.
அப்போ தான் ஆவிட் எடிட்டிங்னு ஒன்று கொண்டு வர்றாரு.
ம்.
அப்போ அதையும் வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து முதல் முதலில் இன்ட்ரோடக்ஸ் பண்ண இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து கமல்ஹாசன்.
இன்ட்ரடக்ஷன்
டால்ஃபி சவுண்டில் வந்து டிஜே முதல்ல மோனோ சவுண்டாக இருந்துச்சு, அப்புறம் ஸ்டீரியோ சவுண்டாக இருந்துச்சு, டால்ஃபியாக மாறுது.
டால்பி அட்மாஸ்.
டால்பி சவுண்டு முதல் முதல்ல குருதி புனல் படத்தை தான் கொண்டு வர்றாரு. அதுவும் இவர் தான் கொண்டு வர்றாரு. சவுண்டில் புது புது விஷயம். உலகத்தில் சினிமா தொடர்பான என்ன டெக்னாலஜி வந்தாலும் சரி, அதை வந்து முதலில் கொண்டு வந்து முயற்சி செய்து அதை வந்து இந்த தமிழ் சினிமாவுக்கு டெடிகேட் பண்ணக்கூடிய ஒரு மகா கலைஞன் வந்து கமல்ஹாசன். சமீபத்தில் கூட அந்த எஸ்பி முத்துராமன் அவர்களுடைய ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். ஜப்பானில் கல்யாணம் படத்துக்கு நாங்கள் ஷூட்டிங் போனோம். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் ஜப்பானில் இருந்தோம்.
ம்.
வர்றப்ப ஜப்பானில் கிடைக்கக்கூடிய அந்த பொம்மைகள், ஸ்வீட்டு எல்லாரும் நிறையா திங்ஸ் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம். இப்போ கமல் மட்டும் ஒரே ஒரு பேக்கை மட்டும் எடுத்துட்டு வந்தார். நான் கேட்டேன், ஒரே ஒரு பேக்கை மட்டும் எடுத்துட்டு வரையா, அதில் என்ன இருக்குது அப்படின்னே. இல்லை சார், அது எனக்கு முக்கியமான சீக்ரெட்டான பொருள்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னா. இல்லை இல்லை நாங்களாம் கிண்டல் பண்ணி அதை என்னென்னு ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணால் ஃபுல்லாக சினிமா சம்மந்தப்பட்ட கேமரா, லென்ஸு, அப்புறம் இது விஃபேண்டரு, புதுசு புதுசான விஃபேண்டரு, அட்வான்ஸ், எங்கே போனாலும் சினிமா மட்டும்தான். அதுக்காக முழுவதுமாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அது மட்டும் இல்லாமல் சினிமாவில் உருவாகி வரக்கூடிய ஒரு இளம் தலைமுறைகளை நல்லா பண்ணுறாங்கன்னா திறமை உள்ளவர்களாக தான் அவங்க வந்து கையை பிடிச்சி தூக்கி விடுறதுல கமலுக்கு நிகர் யாருமே கிடையாது. அந்த மாதிரி பண்ணுறாரு. Thug Life எல்லாருக்கும் தெரியும். கமலஹாசன், Maniratnam ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு. Simbu ஒரு மெயின் ரோல் பண்ணுறாரு, AR Rahman மியூசிக் பண்ணுறாரு. அந்த படத்துடைய ஆடியோ லான்ச்சு சென்னையில் இருக்கக்கூடிய சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் நடந்துருச்சு. அதில் பலரும் பேசினாங்க. அதில் முக்கியமான விஷயம் பார்த்தா Simbu வுடைய ரசிகர்கள் பெருமளவில் திரண்டிருந்தாங்க. அப்போ அமி அபிராமி ஒருத்தவங்க பேசிட்டு வர்றாங்க மேடையில், கமல் சாருக்கு, Maniratnam சாருக்கு அப்படின்னு Simbu ன்னு பேர் சொன்னோடனே அந்த கூட்டம் வந்து அடங்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. அப்புறம் ஆங்கர் வந்து எந்திரிச்சு, சார் உங்க ரசிகர்கள் அமைதி பண்ணுறோடனே Simbu கை காமிச்சோடனே அமைதி ஆயிட்டாங்க. இப்போ Simbu க்கு ஒரு பெரிய ஒரு ரசிகர் இருக்கார். இப்போ இந்த படத்தை Simbu க்கு Simbu பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அந்த படம் முழுவதும் போதும். எப்படி தேவர் மகன்ல கமலும் சிவாஜியும் பண்ணாங்களோ அதே மாதிரியே Simbu வும் இவரும் சேர்ந்து படம் முழுவதுமே பண்றாங்க, படம் முழுவதுமே வர்றாங்க. அப்போ ஒரு இளம் நடிகர் தன்னை போலவே எல்லா திறமையும் உள்ள நடிகரை வந்து ஒரு கை கொடுக்கணும், தூக்கி விடணும் அப்படின்னு ஒரு Simbu இந்த படத்தை தனக்கு ஈக்குவலாக கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறது வந்து பெரிய விஷயம். அது ஆடியோ லான்ச்சில் Simbu பேசியிருப்பார். கமல் சார் சொன்னார், அடுத்த தலைமுறை உள்ளே வந்துட்டீங்க, நான் அவர்களுக்கு தோளில் தூக்கி சுமக்கிறேன், அவங்க நீங்கள் தோளில் ஏறி போங்க மேலே அப்படின்னு கமல் சார் சொல்றாரு. அடுத்த தலைமுறை உள்ள திறமையானவர்கள் வந்து என் தோளில் மேலே ஏறி போங்க அப்படின்னு சொல்றாரு. நாங்கள் ஒரு ஒரு காலம் உங்களை வந்து தோளில் ஏறி மிதிச்சுட்டு போக மாட்டோம் சார், நீங்கள் என்னைக்குமே எங்களுக்கு ஏணியா இருங்க அப்படின்னு ரொம்ப சென்சி சென்சிட்டிவா ரொம்ப மெச்சூர்டா Simbu பேசியிருந்தார். அதில் கமல் அவர்கள் பேசினது தான் ரொம்ப இதாக இருந்தது. நிறைய பேசியிருந்தார். ஜோஜு ஜார்ஜ்னு ஒரு மலையாள நடிகர், நம்ம இந்த படத்தை கூட பார்த்துருப்போம், நம்ம ரெட்ரோ படத்தில் கூட வில்லன் நடிப்பார். அவர் ஒரு ரொம்ப யதார்த்தமாக நடிக்கக்கூடிய நடிகர், ஒரு பெரிய ஃபேன் பேஸ் வச்சிருக்கார். ரெட்டை அப்படின்னு ஒரு மலையாள படம், அந்த படத்தை இரட்டையா இரட்டையர்கள் நடிச்சிருப்பார். அந்த படத்தை கமல்ஹாசன் பார்த்துட்டு இந்த மாதிரியான ஒரு நடிகராக இருக்காருன்னு அவனை பார்த்து பொறாமப்பட்டேன் அப்படிங்கிறார். ஒரு மலையாள நடிகர் இந்த படத்தை நடிக்கிறாரு.
இரட்டா ஓகே.
இரட்டா இரட்டா இரட்டான்னு தமிழ் இரட்டைன்னு சொல்லுவாங்க, இரட்டை ட்வின்ஸ் சொல்றாரு.
ம் ம் ஓகே.
ரெண்டுக்கும் வேறு வேறு வித்தியா, ஒரே ஆள் தான் டூயல் ரோல் பண்ணியிருப்பார். நாங்கெல்லாம் டியூயல் ரோல் பண்றதா மறு வச்சுக்கிருவோம், முடியை மாத்திக்கிடுவோம். டோட்டலாக எல்லாத்தையும் மாற்றி பண்ணியிருந்தாரு.
ம்
ஒரு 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 போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இரட்டையர்கள் வந்து எப்படி பண்ணுவாங்கிறத ரொம்ப இதாக பண்ணியிருந்தார். நாங்கள் மிரண்டு போயிட்டேன், அவனை பார்த்து பொறாமப்பட்டேங்கிறார். ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்டு ஒரு நடிகர் வந்து ஒரு ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகரை பார்த்து பொறாமப்பட்டேன் அப்படின்னு, அதனால இந்த படத்தில் அவரை கூட்டு வந்து நடிக்க வச்சோம்னா அவர் அதை பாராட்டுறதா இருந்தா இருக்கட்டும், சினிமாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களை யங் டேலண்ட்டை வந்து உள்ளே கொண்டு வரணும், அவர்களுக்கு ஒரு நம்ம வந்து நம்ம நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும்னு பார்க்குறாரு.
ம் ம்
அப்போ ஒரு ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், படத்தினுடைய ப்ரொமோஷனாக இருந்தாலும் தன்னுடைய உயரம், தன்னுடைய அனுபவம் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த படத்துக்காக முழுவதுமாக இறங்கி பண்றார். அதை தொடர்ந்து அடுத்த நாள் வந்து சூப்பர் சிங்கர் விஜய் சி டிவியினுடைய சூப்பர் சிங்கர் ஃபைனல் நடந்துச்சு.
ஆமா,
அதில் Maniratnam, AR Rahman இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, கமல்ஹாசன் கலந்துக்கிட்டாங்க. அந்த கமல்ஹாசன் அந்த நிகழ்ச்சியில் அவர் நடந்துக்கிட்ட விஷயம் தான் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எல்லாமே ஜூனியர் சூப்பர் சிங்கர், எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க. அந்த குழந்தைகளுடைய ஒரு போய் இன்ட்ராக்ட் பண்ணி அவங்களோட தூக்கி மடியில் உட்கார வச்சு அவங்களோட டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ரொம்ப ரொம்ப கேஷுவலாக இருந்தார்.
பாட்டு பாடி
அவருக்கு செய்யணும் அவசியம், படத்தினுடைய ப்ரொமோஷன் தான், அதுக்கு இவ்வளோ இறங்கி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அவர்கள் தான் தான் சார்ந்த ஜ ஜனம், கலை கலை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனால அவர்களை அரவணைச்சு. அப்பதான் அந்த நிகழ்ச்சி பார்க்குற நினைச்சேன், ஒரு அறுபது வருஷமா நடிச்சிட்டு இருக்காரு, அறுபது வருஷமா சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இன்னமும் அந்த தாகம் தீராம இப்போ போய் ஏஐ கத்துட்டு வந்துருக்காரு அப்படிங்கும் போது அந்த ஒரு தாகம் தீராத ஒரு கலைஞனாக இருக்கிறார்கள்.
கத்துட்டு வந்திருக்கிறாரு.
உண்மையிலேயே தமிழ் சினிமா இன்னும் கொண்டாட வேண்டிய ஒரு கலைஞன் கமல்ஹாசன்.
ஏஐ அப்படின்றது இப்போ இளையராஜா அவர்களும் ஏஐ கூட நான் போட்டி போடுவேன், அதையும் தாண்டி நான் வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இவருமே வந்து ஏஐல அடுத்தது என்ன பண்ணணும், அதுல நம்ம நம்மளுடைய கிரியேட்டிவிட்டி எப்படி கொண்டு வரணும், ஏஐயும் நம்ம கிரியேட்டிவிட்டியும் சேர்ந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பல விஷயங்களை வந்து லேர்ன் பண்ணணுன்றதுக்காகவே இன்னமும் இப்போ அவருக்கு சிக்ஸ்டி பிளஸ் இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனாலுமே வந்து போய் அதையும் லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து பார்க்க முடியுது இரண்டு பேர்கிட்டயுமே. அது எப்படி பாக்குறீங்க?
ஆர்வம் தான். அந்த ஆர்வம் இருக்கிறது வரை இருக்கிறதுனால தான் இன்னைக்கு அவரு உலக நாயகனா இல்ல இல்ல விண்வெளி நாயகனா இருக்கிறாரு. அவர் இசைஞானியா இருக்கார்.
ம்.
அந்த எழுபது வயதிலும் தன் தீராத கலையின் மீது தாகம், தீராத கலையின் மீது வந்த வெறி, கத்துக்கிட்டே இருக்கணும், டெய்லி டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற, ஓடிட்டே இருக்கணுங்கிறல. இன்னைக்கு இளைய தலைமுறைகள் நீங்க சினிமா நடிகரா ஒரு சினிமா இசையமைப்பாளரா பார்க்காதீங்க. நீங்க எந்த தொழில் இருந்தாலும் இதை நான் முன்னுதாரணம் எடுத்துக்கணும். ஒரு சலிப்பில்லாத வாழ்க்கை, ஒவ்வொரு நாளும் அதை வந்து ரசிச்சு ரசிச்சு செய்யறாங்க, அனுபவிச்சு செய்யறாங்க, அதை கத்துக்கிறாங்க.
ம்.
அதனாலதான் உலகம் கொண்டாடக்கூடிய ஒரு இசைஞானியா இருக்காரு, விண்வெளி கொண்டாடக்கூடிய ஒரு விண்வெளி நாயகனா கமல்ஹாசன் இருக்காரு. இது நீங்க எந்த தொழில இருந்தாலும் சரி, நீங்க வந்து ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கலாம், இல்லை ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில இருக்கலாம், இல்லை வேற எதை எந்த தொழிலாக தான் இருக்கும், இவர்களுடைய அந்த தொழில் மேல் இவர்கள் காட்டக்கூடிய அந்த டெடிக்கேஷன் இருக்குல்ல, அதை நம்ம வந்து ஒரு பாடமா எடுத்துக்கணும். இந்த வயசுலையும் இவர்கள் உழ உழைப்போட ஓடிட்டு இருக்கிறாங்க, ஒரு அடுத்தடுத்துங்கிற விஷயத்தை அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து எல்லா தொழிலுக்கும் பொருந்தும். நீங்க எந்த தொழில எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, அதை வந்து இவர்களை நம்ம முன்னுதாரணமா எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு செலிபிரிட்டியாக செலிபிரிட்டியாக இருக்கிறவர்கள் முன்னுதாரணமாக எடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக நமக்கு போய் சேரும். அதை தான் நம்ம அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியது.
கமல்ஹாசன் அவர்களுடைய அர்ப்பணிப்பு, அவருடைய கலை பயணம், இந்த மாதிரி பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.